வருகிற எட்டாம் தேதி சென்னையில எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்துல காலையில பத்து மணிக்கு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய முன்முயற்சியில அனைத்து மதச்சார்பற்ற கட்சிகளும் சேர்ந்து பங்கேற்கிற, குறிப்பாக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிற, சிபிஎம்மினுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்கள் தலைமையில் நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து மக்களும் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைப்பதற்காகத்தான் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. பாலஸ்தீனத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு, காசாவில் எப்படியான இனப்படுகொலை நடந்து கொண்டு இருக்கிறது, யார் தடுத்தாலும் விடமாட்டோம் என்று ஒரு அராஜக போக்கோடு ஒரு ரோக் ஸ்டேட்டாக ரவுடி ராஜ்யம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் அரசு, அதற்கு முழுமையாக துணை போகிற அமெரிக்க ஏகாதிபத்தியம், அதனுடைய கூட்டாளி நாடுகள், இவர்களை வன்மையாக கண்டிப்பதற்கும் பாலஸ்தீனத்தினுடைய தாயகத்திற்கான உரிமை, இறையாண்மைக்கான உரிமை இவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், இவ்வளவு அராஜகம் செய்கிற இஸ்ரேலின் பக்கம் இந்திய அரசு, மோடி அரசு சாய்மானமாக இருக்கிறது என்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்களுடைய நிலைப்பாடு பாரம்பரியமாக இந்தியா கடைபிடிக்கிற பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடாக மாற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த இனப்படுகொலையில குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு ஒரு நீண்ட காலமாக இஸ்ரேல் நடத்தி கொண்டிருந்த தாக்குதல், அதற்கு பதிலடியாக ஹமாஸ் தாக்குதல் நட நடத்துகிறது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு. அதுக்கு முன் முன்னால இருக்கிற கதையை கூட நம்ம பேசல, அதற்கு பின்னால இருக்கக்கூடிய கதையை தான் பேசுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுக்கு பிறகு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். இதுல பெரும்பாலும் பெண்களும் குழந்தைகளும் தான் அடக்கம். ஒரு உணவுக்கான தட்டுப்பாடு, உணவுப் பொருட்கள் வழங்குவதற்கு ஐநா சபையும் மற்ற பல நாடுகளும் தயாராக இருக்கும் போது கூட அவர்களை அனுமதிக்க மறுக்கிற இஸ்ரேலினுடைய மிக மோசமான அணுகுமுறை, இவர்களையெல்லாம் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை ஒன்று கொல்வது அல்லது ஊரை விட்டு துரத்துவது, துரத்திவிட்டு இஸ்ரேலோடு காசா பகுதியை இணைத்து கொள்வது என்று ஒரு நேரடியான உலக சட்டங்களை மதிக்காத, ஐநா சபையினுடைய வழிகாட்டுதலை மதிக்காத, உலக நாடுகளில் பெரும்பான்மையான நாடுகள் முன்வைக்கிற வேண்டுகோளை செவி மடுக்காத ஒரு மோசமான அணுகுமுறை தான் இஸ்ரேலோட அணுகுமுறையாக இருக்கிறது. இது எங்கேயோ தொலைதூரத்தில் நடக்கிறதுன்னு நம்ம வந்து விட முடியாது. உலகத்தின் எந்த பகுதியில் அநீதி நடந்தாலும் அதை தட்டி கேட்கிற மனிதாபிமான பொறுப்புங்கிறது நிச்சயமாக நமக்கு இருக்கு. இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கண் முன்னால ஒரு நாட்டை சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக கொல்லப்படுகிற இந்த சூழலை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று முழங்குவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகிறோம். சில பேர் யோசிக்கலாம், இப்பதான் ட்ரம்ப் வந்து ஒரு அமைதி திட்டத்தை அறிவிச்சிருக்காரு, அதுபடி இஸ்ரேலும் காசா பகுதியில இருக்கக்கூடிய ஹமஸ் அமைப்பும் ஏற்று நடந்து கொண்டால் அங்க வந்து அமைதி திரும்பிவிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கலாம். முதல்ல ட்ரம்ப் யாருன்னு நமக்கு தெரியும், ட்ரம்ப் எப்படிப்பட்ட கொள்கையை பின்பற்றாருன்னு தெரியும். இஸ்ரேல் என்ன செய்தாலும் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரோல் இஸ்ரேலை பாதுகாக்கிற வேலையை மட்டும்தான் அவர் செய்கிறாருங்கிறது தெரியும். மேற்காசிய பகுதியை போர்க்களமாக மாற்றி தன்னுடைய அரசியல் பொருளாதார ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலை அடியாளாக பயன்படுத்துகிறது அமெரிக்க ஏகாதிபத்தியம்ங்கிறதெல்லாம் நம்ம கடந்த காலத்திலேயே பார்த்திருக்கோம். அதனால இவரு வந்து ஒரு அமைதி திட்டத்தை வச்சா அது எப்படி இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் சுருக்கமா அதை வந்து பார்க்கலாம். இது எந்த விதத்திலையும் வந்து பாலஸ்தீனத்திற்கோ காசாவுக்கோ பலனளிக்காது. அதிகபட்சம் என்னன்னா இரு தரப்பும் ஒத்துக்கொண்டால் போர் நிறுத்தம் ஒரு இடைக்காலமாகவாவது நடக்கக்கூடும். ஏற்கனவே வந்து எல்லாவற்றையும் இழந்து, வீடுகளை இழந்து இந்த முகாம்களுக்குள் நெருக்கடியாக தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல உயிரை கையில் பிடித்து கொண்டு இவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான நிவாரணமாக வரலாம். ஆனா ஹமஸ் வந்து பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணிடணும், அதுக்கு பிறகு இஸ்ரேல் பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணணும். இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. இஸ்ரேல் செய்யுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. சரி, அதுக்கும் பிறகு என்ன அப்படின்னா பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனியர்கள் ஆள மாட்டார்களாம். ஒரு இன்டர்நேஷனல் கவர்னன்ஸ் ஃபோரம் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்படும். அதுக்கு ஒரு போர்டு இருக்குமா, அந்த போர்டுக்கு தலைவரா ட்ரம்ப் இருப்பாராம். அப்படின்னு சொன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியமும் இஸ்ரேலும் அதனுடைய கூட்டாளி நாடுகளும் பாலஸ்தீன மண்ணை தங்களுடைய அரசியல் பொருளாதார ஆதிக்கத்திற்காக எதிர்காலத்துல ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக கட்டற்ற சுதந்திரத்தோடு பயன்படுத்தி கொள்ளலாம், சுரண்டலாம் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடு தான் இதுல வந்து இருக்கு. அதே போல அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் கொடுப்பதற்காக ஒரு நாற்பத்தி நாலு நாடுகள்ல இருந்து ஒரு ஐம்பது கப்பல்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் அவங்க வந்து உணவுப் பொருட்கள் மருந்து பொருட்களோட போனாங்க. ஃப்ரீடம் ஃப்ளோட்டில்லா அப்படிங்கிறது அதுக்கு பேரு. சர்வதேச கடல் எல்லையில் சர்வதேச கடல் எல்லையில இஸ்ரேல் வந்து அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அந்த கப்பல்களுக்குள்ள ஏறி அதுல பயணம் செய்த அத்தனை பேரையும் கைது செய்திருக்கிறது. சர்வதேச எல்லையில் பயணிக்கிற ஒரு கப்பலுக்குள் உள்ளே நுழைந்து அதில் இருப்பவர்கள் மீது கை வைப்பதற்கான அதிகாரம் இஸ்ரேலுக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. இப்ப இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த ட்ரம்ப் சொன்ன அமைதி திட்டத்தின் போது இஸ்ரேலோட அதிபர் நேத்தன்யாகு, பெஞ்சமின் நேத்தன்யாகு கூட தான் நின்னாரு. ஆனா ஒரு சில மணி நேரங்களுக்குள்ள அவர் திரும்ப ஒரு தகவல் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் வந்து பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக நாங்க வந்து நிச்சயமாக அங்கீகரிக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அப்ப அப்படின்னா அந்த அமைதி திட்டத்துல அவருக்கு சாதகமான விஷயங்களை ஏத்துக்குவாரு, மீதி விஷயத்தை ஏத்துக்க மாட்டாருங்கிறதான். இதுல அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, நேத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் வந்து பல கட்சிகள் சேர்ந்த கூட்டணி அரசாங்கம். அதுல பெரும்பாலான கட்சிகள் வந்து வலதுசாரிகள், சாதாரண வலதுசாரிகள் இல்ல, தீவிரமான அதிதீவிர வலதுசாரி கட்சிகளோட ஒத்துழைப்புல தான், ஆதரவுல தான் அவர் வந்து அங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அவர் மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு. இப்ப அந்த ஊழல் குற்றச்சாட்டு முறையாக விசாரிக்கப்பட்டால் தண்டனை பெற வேண்டிய நபராக நேத்தன்யாகு இருக்கார். இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் காசாவை நான் புடிச்சிருவேன், காசாவை வந்து இஸ்ரேலோட இணைச்சிருவேன், அதை விட மாட்டேன், இதை விட மாட்டேன் என்று உதார் காட்டி தான் தன்னுடைய ஆட்சி பொறுப்பை அவர் தக்க வைத்துக் கொண்டு இருக்கிறார். அவர் வந்து ஆட்சியில நீடிக்கிற வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாக அவருக்கு தண்டனை கிடைப்பது கூட அரிதாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து இந்த நேரத்துல ஆட்சி அதிகாரம் மிக மிக தேவையாக இருக்கிறது. ஆட்சி அதிகாரம் தேவைன்னா அவருக்கு ஆதரவளிக்கிற அந்த தீவிர வலதுசாரி கட்சிகள் வந்து தொடர்ந்து கூட்டணியில இருக்கணும். தொடர்ந்து கூட்டணியில இருக்கணும்னா அவங்க சொல்லக்கூடிய எக்காரணம் கொண்டும் போர் நிறுத்தம் கூடாது, காசா மீதான தாக்குதல்கள் வந்து அதிகரிக்கணும், எந்த அமைதி திட்டத்துக்கும் ஒத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற அவர்களது நிபந்தனைகளை ஏற்று நடந்தால்தான் இவர் வந்து அங்க அரசாங்கத்துல நீடிக்க முடியும். அதனால வந்து ட்ரம்ப் உள்பட யார் கொண்டு வந்தாலும் தனக்கு சாதகமானது தவிர இந்த பிரச்சனையை உண்மையிலேயே தீர்க்கக்கூடிய தீர்வை நோக்கி இவர் போக மாட்டாருங்க. அதுதான் இப்ப பிரச்சனை. அதனால தொடர்ந்து இப்ப கூட இஸ்ரேல் அரசாங்கம் என்ன சொல்லிடுச்சுன்னா, காசா பகுதியில யாரும் வெளியில வராதீங்க, இன்னமும் அது வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, யார் வெளியில வந்தாலும் நாங்க சுடுவோம் அப்படிங்கிறத அவங்க மிக தெளிவாக அந்த மிரட்டலை விட்டு இருக்கிறார்கள். அதனால இது வந்து இந்தியா உள்பட உலக நாடுகள் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. ஒரு மனித குலத்திற்கே சவால் விடக்கூடிய எந்த விதமான சர்வதேச சட்ட திட்டத்துக்கும் கட்டுப்பட மாட்டேன் என்கிற ஒரு ரோக் ஸ்டேட் இஸ்ரேல், அதை ஆதரிக்கிற அமெரிக்க ஏகாதிபத்தியம், இவர்களை நோக்கிய எதிர்ப்பு குரல், கண்டன குரல் உலகெங்கும் எழுந்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு பகுதியாக இந்தியாவில் எழ வேண்டும். அதே போல தமிழகத்தில் சென்னையில் இந்த குரல் மிக வலுவாக ஒலிக்க வேண்டும். ஆகவே இது பற்றி கேள்விப்படுகிற, இந்த காணொளியை கேட்கிற, பார்க்கிற யாராக இருந்தாலும் உங்கள் ஆதரவை தெரிவிக்கக்கூடிய விதத்தில் அக்டோபர் எட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடக்கிற இந்த பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான உங்கள் குரலை உரத்து ஒலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.